அகிலா ஒரு தேர்வில் 80% மதிப்பெண்களை பெற்றாள். அவள் பெற்றது 576 மதிப்பெண்கள். அந்த தேர்வின் மொத்த மதிப்பெண்களை காண்க. ஓகே, அதாவது அகிலா வாங்கிய மதிப்பெண் எவ்வளோ? 80%. அவள் வாங்கிய மதிப்பெண் மதிப்பு எவ்வளோ? 576. அப்ப 80% எனக்கு எவ்வளோ? 576. அப்ப மொத்த மதிப்பெண் எனக்கு எவ்வளோ? 100%. அப்ப 100% எனக்கு என்ன வரும்? ஓகேங்களா? சதவீதம் பொறுத்தவரைக்கும் எப்பவுமே எப்படிதான் இருக்கும்? நேர்மாறல் தான். ஸோ அப்போ எந்த பக்கம் இரண்டு நம்பர் இருக்கோ அதை என்ன பண்ணுவோம்? தலைகீழ போட்டு அடிச்சுக்கலாம். இல்லைன்னா சில பேர் என்ன பண்ணா இப்படியே பெருக்கிட்டு இதை வகுப்பாங்க. ஸோ அது உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? திருப்பி போட்டு அடிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, 100/80 × 576. ஓகேவா? ஸோ 4 20 80, 5 20 100. அடுத்து ஓர் நான்கு நான்கு, ஓர் நான்கு நான்கு, மீதி 1, 17ல் 4 நான்கு 16, மீதி 1, 4 நான்கு 16. ஓகே, 5 × 144 எவ்வளோ வரும்? 720. So answer option C.